இலங்கையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டு நாடாளுமன்றத்தை அலங்கரிக்க போகும் பதினேழு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை பாராளுமன்றத்திற்கு தெரிவாத்துள்ளனர் கொழும்பில் இருந்து ரிஸ்வி சாலிக் முஜிபுர் ரஹ்மான் எஸ் எம் மரிகார் கண்டி மாவட்டத்தில் இருந்து ரியாஸ் பாரூக் முகமது பஸ்வின் ரவு ஹக்வீன் ஹம்பகா மாவட்டத்தில் இருந்து முனிர் முலப்பர் வன்னி மாவட்டத்திலிருந்து ரிசாத் பதியுதீன் காதர் மஸ்தான் மாவட்டத்தில் மாவட்டத்திலிருந்து அர்கம் இல்யாஸ் குருநாகல் மாவட்டத்திலிருந்து எம் அஸ்லம் புத்தளம் மாவட்டத்திலிருந்து முகமது பைசால் திருகோணமலை மாவட்டத்திலிருந்து இம்ரான் மஹ்ரூப் கேகாலை மாவட்டத்திலிருந்து கபீர் காசிப் அம்பாறை மாவட்டத்திலிருந்து உதுமாலே பே எம் ஏ மட்டக்களப்பு மட்டக்கிளப்பு மாவட்டத்திலிருந்து எம் எல் எம் ஹிஸ்புல்லா ஆகியோர் தெரிவாகியுள்ளனா் இலங்கையில் நடைபெற்ற பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டு நாடாளுமன்றத்தை போகும் தமிழ் வேட்பாளர்கள் குறித்த பெயர் விவரங்கள் வெளியாகியுள்ளன நாடு பூராகவும் தமிழர்கள் போட்டியிட்ட தேசிய மக்கள் கட்சி ஐக்கிய மக்கள் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி சங்கு சின்னம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளிலும் இருந்து இருபத்தி எட்டு தமிழர்கள் தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது இம்முறை இருபத்தி எட்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளமையானது கடந்த சில தசாப்தங்களுடன் ஒப்பிடும்போது அதிகமான தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகிய நாடாளுமன்ற தேர்தலாக இந்த தேர்தல் கண்காணிக்கப்படுகிறது மாவட்டத்தில் இருந்து சிவஞானம் ஸ்ரீதரன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ராமநாதன் அர்ஜுனா கருணாநாதன் இளங்குமரன் சண்முகநாதன் ஸ்ரீபமானந்த ராஜா ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி வன்னி இருந்து துரைராசா ரவிகரன் செல்வம் அடைக்கலநாதன் செல்வத்தம்பி திலகநாதன் ஆறுமுகம் ஜெகதீஸ்வரன் மாவட்டத்தில் இருந்து சண்முகம் குகதாசன் அருண் கேமசந்திரா மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து ராசமாணிக்கம் சாணக்கியன் ஞானமுத்து ஸ்ரீநேசன் இளைய தம்பி ஸ்ரீநாத் கந்தசாமி பிரபு அம்பாறை மாவட்டத்திலிருந்து கவிந்தரன் கோடீஸ்வரன் நுவரலியா மாவட்டத்திலிருந்து பழனி திகாம்பரம் வேளிச்சாமி ராதாகிருஷ்ணன் கிருஷ்ணன் கலைச்செல்வி ஜீவன் தொண்டமான் மதுரை மாவட்டத்திலிருந்து கிட்டினன் செல்வராஜ் அம்பிகா சாமுவேல் ரத்னபுரி மாவட்டத்திலிருந்து பிரதீப் மாவட்டத்தில் மாவட்டத்திலிருந்து சரோஜா போல்ராஜ் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ராமலிங்கம் சந்திரசேகர் மனோ கணேசன் தமிழரசுக் கட்சியிலிருந்து தெரிவு செய்யப்படவுள்ள நாடாளுமன்ற உறுப்பினரையும் சேர்த்து மொத்தமாக இருபத்தி எட்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை நாடாளுமன்றம் செல்ல உள்ளனர்